வலிக்க வலிக்க அழுது கொண்டே பிறக்கும் குழந்தைகளை பார்த்திருக்கிறோம். ஆனால் சிரித்து சிரித்து சிரித்துக்கொண்டே வாய் நிறைய சிவசிவ சிவசிவ என்று சொல்லும் குழந்தை பிறந்ததை பார்த்திருக்கிறோமா? கேள்விப்பட்டிருக்கோமா? ஆச்சரியப்படாதீர்கள், அது வேற யாருமே இல்லை, சிவவாக்கியர் என்னும் அழகான சித்தர். சிவவாக்கியர் என்னும் சித்தர் சிவசிவ என்று சொல்லிக்கொண்டே பிறந்ததனாலேயே அவருக்கு சிவவாக்கியர் என்று பெயர் வந்தது. அவர் பிறப்பில் மட்டுமல்ல, எப்பொழுதுமே சிவத்தை நினைத்து கொண்டு சிவாய நம சிவாய நம என சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடிய சித்தப்பெருமான். மிகவும் எளிய குடும்பத்தை சேர்ந்தவர் இந்த சிவவாக்கியர். எப்பொழுதும் படிப்பிலும் ஆன்மீகத்திலும் ரொம்பவே நாட்டம் உடையவர். அதிகமாக கோயில்கள் குளத்திலேயே சுற்றித் திரிந்தவராக இருந்தார். அதுவும் சிவாலயங்களுக்கு செல்வதில் அவருக்கு அதிகமாகவே நாட்டம் இருந்தது. இப்படியாக அவர் ஒவ்வொரு கோவில்களுக்கும் செல்லும் பொழுதும் சிவபெருமானை வணங்கும் பொழுதும் அவரை அடைய வேண்டும் என்ற எண்ணமே மேலோங்கி இருந்தது. இப்படியாக ஒரு நாள் அவர் தனக்கு தேவையான ஒரு குருவை தேடிக்கொண்டிருந்தார். இவர் மட்டும் குருவை தேடிக்கொண்டு இல்லை, இவருக்காக தனது சிஷ்யன் வருவான் என்று குருவும் காத்து கொண்டிருந்ததுதான் சிறப்பு. ஆம், காசி சேத்திரத்தில் ஒரு செருப்பு தைக்கும் சித்தராக விளங்கினார் ஒருவர். அவரது பெயர் புலப்படவில்லை. அவர் எப்பொழுது இந்த சிவவாக்கியர் நமக்கு சிஷ்யனாக வருவான் என்று காத்து கொண்டே இருந்தார். இப்படியாக சிவவாக்கியர் ஒவ்வொரு கோவில் குளங்களாக சென்று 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 தனது நாடோடியாக வந்து சிவபெருமானை காசி சேத்திரத்தில் தரிசனம் செய்ய காசிக்கே வந்துவிட்டார். காசிக்கு வந்த உடனே அவருக்கு இந்த செருப்பு தைக்கும் சித்தரின் வரலாறு தெரிய வந்தது. உடனே அவருடைய ஆழ் மனதில் நமக்கான குரு அவரே என்ற எண்ணம் தோன்றி அவரை காண ஓடோடி சென்றார். அவரை கண்டதும் காலில் சாஷ்டாங்கமாக விழுந்து என்னை சிஷ்யனாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று மன்றாடினார். இதை கேட்ட அந்த செருப்பு தைக்கும் சித்தர் உடனே சிரித்துக்கொண்டு, வந்து விட்டாயா சிவவாக்கியா, உனக்காகத்தான் நான் காத்து கொண்டிருந்தேன். உனது குருத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, இதோ நான் செருப்பு தைத்து ஒரு சில நாணயங்களை வைத்துள்ளேன். இதை எனது தங்கையான கங்காதேவியிடம் கொண்டு கொடுத்து விட்டு வா. அது மட்டுமல்ல, இந்த பேய்ச்சுரக்காயை நன்றாக தண்ணீரில் கழுவி கசப்பு தன்மையும் எடுத்துவிட்டு வா. நான் உனக்கு எனது குருவை பிரார்த்தனையை ஆரம்பிக்கிறேன் என்று கூறினாராம். இதை கேட்ட சிவவாக்கியர் ஒன்றுமே சலனம் செய்யவில்லை. பிற மனிதர்களைப் போல ஐயோ எப்படி இது முடியும் அப்படின்னு ஒரு சின்ன ஐயம் கூட கொள்ளவில்லை. ஓடோடி சென்று கங்கை நீரில் கங்காதேவியே உனது காணிக்கை என்று கங்கை நீரில் போட போனாராம். உடனே கங்கையிலிருந்து ஒரு கை வளையலுடன் வெளியே வந்து அந்த நாணயத்தை பெற்றுக்கொண்டது. அது மட்டுமல்ல, உடனே அந்த சுரைக்காயும் கங்கை நீரில் கழுவி விட்டு மீண்டும் தனது குருவை நோக்கி சென்றார்.
இப்பொழுது அந்த குரு சிரித்துவிட்டு, எனக்கு உன்னிடம் கொடுத்து நீ அந்த தங்கைக்கு கொடுக்க வேண்டும் என்ற நாணயம் அது இப்போ எனக்கு உடனடியாக வேண்டும். இந்த தோல் பையில் சிறிதளவு தண்ணீர் இருக்கு, இதை நீ கையை உள்ள விட்டு கங்காதேவியிடம் எனது நாணயங்களை திருப்பி வாங்கி கொடு என்று கேட்டாராம் அந்த செருப்பு தைக்கும் சித்தர். இப்பொழுதும் செஞ்சும் கூட அச்சமே இல்லாமல் அந்த தோல் பையினுள் கையை விட்டு கங்காதேவி காசை நாணயத்தை திருப்பி தாருங்கள் என்று கேட்டாராம். உடனே அந்த வளையல் அழிந்த கை மீண்டும் வெளியே வந்து நாணயத்தை கையில் கொடுத்தது. இப்பொழுது அந்த காசி சேத்திரத்தில் இருந்த சித்தர் சிவவாக்கியரை பார்த்து கேட்டாராம், சிவவாக்கியா, என்னிடம் ஏதாவது கேட்க வேண்டுமா, ஏதாவது கேள்விகள் இருக்கா என்று கேட்டாராம். அதற்கு சிவவாக்கியர், எதுவும் இல்லை குருவே என்று திரும்பும் என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறினாராம். நீ இப்பொழுதுதான் தெளிவான ஒரு ஆத்ம நிலைக்கு வந்திருக்கிறாய். இந்த நிலை உன்னை மேலும் மேலும் உயர்த்தும். இன்னும் சிறிது காலம் இல்லற வாழ்க்கையில் இருந்துவிட்டு பின்பு சிவனை அடைவாயாக என்று வாழ்த்தி அனுப்பினாராம். அது மட்டுமில்ல, சிவவாக்கியா என் அருகில் வா என்று மந்திர உபதேசமும் செய்தாராம். மேலும் இந்த பேய்ச்சுரக்காயை சமைத்து மேலும் ஒரு கைப்பிடி மண்ணையும் சிவவாக்கியரிடம் கொடுத்து, இந்த மண்ணை சாதமாக சமைத்து இந்த பேய்ச்சுரைக்காயை நல்ல சுவையுள்ள காயாக ஆக்கும் மனைவியை நீ பெண்ணை நீ மனைவியாக ஏற்றுக்கொள் அப்படின்னு சொன்னாராம். அந்த பேய்ச்சுரக்காயின் கசப்பு தீர காய் செய்த பெண் வந்தாளா, மேலும் மண்ணை சாதமாக செய்த பெண் வந்தாளா என்பதை அடுத்த காணொளியில் காணலாம்.